தேசம் என்பது நிலம் மட்டுமல்ல, மக்களின் அறிவும் மெய்யுணர்வும் தான் அதன் அடையாளம். தூது அனுப்பும் வஞ்சியரசன், நாடு கடத்தப்படும் அறிவாளர், யார் உண்மை, யார் துரோகி? ஒரு தேசத்தின் விழிப்புணர்வு, மனித மரியாதை, இது வெறும் கதை அல்ல, ஒரு அனுபவம். முழு விமர்சனம் இதோ உங்களுக்காக. ஹாய், வீழும் தேசம். It's not just a historical novel, it's an emotional and intellectual experience. இதில் கதை, கருத்து மற்றும் விழிப்புணர்வு இந்த மூன்றும் சேர்ந்து பிரதிபலிக்கிற புக்கு தான் வீழும் தேசம். தேசம்ன்றது ஒரு நிலத்தை குறிக்கிற வார்த்தை மட்டும் இல்லை, அங்கே வாழுற மக்களின் அறிவும் மெய்யுணர்வும் தான் ஒரு தேசத்தோட உண்மையான அடையாளம். இந்த கருத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது தான் இந்த வலிமை மிக்க வரலாற்று நாவல் வீழும் தேசம். ஒரு தேசத்தில் வாழ்வும் வீழ்ச்சியும் அங்கே வாழுற மக்களின் எண்ணங்களை பொறுத்தே அமையும். அவ்வளோ பவர் அந்த எண்ணங்களுக்கு. இந்த வரியை வாசிக்கும் போதே எனக்கே மனசில் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இது வெறும் கோட் இல்லை, ஒரு சமூக உணர்வு. எத்தகைய வளமான தேசமானாலும் அங்கே வாழும் மக்களின் எண்ணங்களை பொறுத்தே இருக்கும். இந்த நாவலில் நன்னன் தேசம் எனும் பெருநகரம், அதன் அரசியல், அதற்குள் மறைந்த பல மர்மங்கள், முன்னோரின் பிழைகள், அடுத்த தலைமுறையின் விழிப்புணர்வு, இது எல்லாமே ஒன்றாக சங்கமிக்கின்றன. இங்கிருந்து தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். இதில் வஞ்சி தேசத்து அரசர் நித்தில தேசத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர அவர் ஒரு தூதனை அனுப்புகிறார். நன்னன் தேசத்தில் உள்ள அறிவார்ந்த ஒரு மனிதன் மாதிருத்தன் நாடு கடத்தப்படுறார். அதுவும் நித்தில தேசத்துக்கு. ஏன், யார் காரணம், இதன் பின்னணி, அதனால் ஏற்படும் அரசியல் தாக்கங்கள், சமூக இடையூறுகள், எல்லாத்தையும் எதிர்த்து போராடும் அடுத்த தலைமுறை புத்திசாலிகள், இது எல்லாமே ஒன்றாக சங்கமித்து நாவலின் மையக்கதையை விரித்து சொல்லுது. Next characters. நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, அதில் ஒரு சிலதை மட்டும் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமானவங்க பார்த்திங்கன்னா வெண்பா. அவள் வெறும் அறிவாளி மட்டும் இல்லைங்க, துணிச்சலும் நேர்மையும் நிரம்பியவள். அவளோட தாட்ஸ், ஆக்ஷன்ஸ், அரசியல் வெளிக்காட்சிகள், அவள் ஹானஸ்ட்டாக அதை எதிர்கொள்கிற அந்த உறுதி, அது எல்லாமே ஒரு தேசத்தின் உணர்வுபூர்வமான குரலாகவே இருக்குங்க. மற்றும் நட்பை அவள் உறவாக கருதக்கூடிய ஒரு நல்ல பாங்கு அவகிட்ட இருக்குங்க. அவ தான் மெய்யுணர்வோட பிரதிபலிப்புனே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு அதியன், நன்னன் தேசத்து இளவரசர். ரொம்ப இரக்கம் குணம் கொண்டவருங்க. அவருக்கு போர் வேண்டுமா என்பதில்லை, ஆனால் அதை தவிர்க்க முடியாதா என்று எண்ணுபவர். ஏன்னா போர் என்பது வெறும் அழிப்பு மட்டும் அல்ல, அது ஒரு தேசத்தின் முழுமையான உள்மன அழிவும் கூட. எவ்வளோ ஒரு நல்ல மனசு பார்த்தீங்களா? அடுத்துதாங்க மெயினே இது, சங்கையன். இவர் பேரை சொன்னதுமே சிலிர்க்கும் ஒரு உணர்வுங்க எனக்கு. ஏன்னா நாவலில் பல முக்கிய திருப்பங்களை ஏற்படுத்துவதே இவர் தான். வெண்பாவையும் வேகனையும் சிறைப்பிடிப்பது, பல வேடமிட்டு பிற நாடுகளுக்கு செல்வது, இவர் எதிரியா இல்லை துரோகியா என்னெல்லாம் தெரியாது. ஆனால் இவரை தவிர்த்து வீழும் தேசம் சொல்லவே முடியாது. அவனோட ஒவ்வொரு செயலும் ஒரு கேள்வியாக நம்மை தொடரச் செய்யும். வீழும் தேசம் என்னும் இந்த வரலாற்று புதினம் சாதாரணமான ஒரு அரசியல் பின்னணி கதையாக மட்டும் இல்லை, மனித மரியாதை, மெய்யுணர்வு, நட்பு, துரோகம் உணர்வூட்டும் வகையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்குங்க. ரொம்ப பாராட்ட வேண்டியது என்னன்னா, இதில் மனித நேயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதில் பெண்கள் பேசுவதற்கு தயங்கவில்லை, ஆண்கள் கேட்பதற்கும் தயங்கவில்லை. ஒரு பஞ்சாயத்தில் காட்சியில் கூட தலைவன் தனியாக முடிவெடுப்பதில்லை, மற்ற உறுப்பினர்கள் வந்த பிறகே தீர்மானம் எடுக்கப்படுகிறது. இது தனிநபர் ஆதிக்கத்திற்கு பதிலாக எல்லோரும் சேர்ந்து பொறுப்புணர்வோடு ஒப்புமையோடு முடிவு எடுக்கிறது சக மனித மதிப்பை எடுத்து காட்டுகிறதுங்க. இதை படிக்கும்போது ஒரு நல்ல மனநிறைவு, ஒரு நல்ல ஒரு உணர்வு பூர்வமான பயணங்க இது. கண்டிப்பாக வாங்கி படியுங்க, உணருங்க. நன்றி இறைவி பப்ளிகேஷன்ஸ் மற்றும் ஆசிரியர். இந்த புக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். நீங்களும் வாங்கி படியுங்க. வீழும் தேசம், இறைவி பப்ளிகேஷன்ஸிடம். நன்றி.